சரி, அதுக்கு பாராட்டுகள், வாழ்த்துக்கள். நீங்கள் இப்போ அதுக்கு உரிய தண்டனையை பெற்றுக் கொடுத்து தண்டிச்சு விடுங்க. அப்போ சொல்லுங்க. வெளியில் தெரியாது, இல்லைன்னா வெளியில் தெரியாது.
இல்ல, மல்யுத்த வீராங்கனைகள் வந்து ஒரு வருட காலமா இது பண்றாங்க. ஆனா அமைதி காக்குறாங்களே இது வரைக்கும் பாஜக.
அதை நீ அவர்கிட்ட கேளு. யாருக்கு சொன்னாரோ அது ஒரு கேவலம். தேசத்தின் மகளே வா விருது வென்று வந்தா. அப்போ இப்போ போ இப்போ இப்போ அந்த தங்கச்சிக்கு நடந்த கொடுமையெல்லாம் பாருங்க. அவங்க அனுப்பாதனால அதில் பத்து கிலோ எடையை குறைச்சி அதில் போய் அவள் நின்று அப்படி இருந்து நூறு கிராமில் தோக்கடிச்சு அனுப்பப்படுறா. அவளுக்கு அவமானம். அவள் கண்ணீர் வடிக்கணுமா? நம்ம வெக்கி தலை குனிஞ்சு கண்ணீர் வடிக்கணும். நீ இது ஒரு நாடுன்னு பேசிட்டு இருக்கிற, ரெண்டு வெண்கல பதக்கத்துக்கு பல்லிழிச்சு வந்து நின்றுட்டு இருக்கான்னு. அவன் ஒன்றாவது இடத்துல இருக்கான். நாற்பதுக்கு மேற்பட்ட தங்க பதக்கங்களை வென்ற அமெரிக்கா. நீ வெண்கல பதக்கத்தை வென்று என்ன உங்கள் நாடு இப்படி போயிடுச்சு, எழுபத்தி ஒன்றாவது இடத்துல இருக்க. அப்போ நம்ம அண்ணா ஐயா ரஜினிகாந்த் வசனத்தை வேண்டியது ரெண்டு பெருசா, இப்போ ஒன்று பெருசா, எழுபத்தி ஒன்று பெருசா, எழுபத்தி ஒன்று தான் பெருசா, அப்போ நாங்கள் தான் பெருசு அப்படின்னு நம்ம பெருமை பேசிட்டு இருக்க வேண்டியதுதான். வேற என்ன செய்யுது? எந்த வடிவத்தில் வன்முறை வந்தாலும் அதை அதை ஏற்க முடியாது, அதை ரசித்து கொண்டு இருக்க முடியாது. இப்போது அந்த மணிப்பூரில் எதற்காக கலவரம் நடக்கிறது அதையெல்லாம் தெளிவாக பேசினார்கள். கலவரத்தை இந்த கலவரத்தை அரசு விரும்புகிறது, அதனால் அது நடக்குது. இதுதான் யதார்த்த உண்மை. மாநிலத்தை ஆளுகிற பாரதிய ஜனதா, இந்திய ஒன்றியத்தை ஆளுகிற பாரதிய ஜனதா இந்த கலவரத்தை விரும்புகிறது. ஏன் விரும்புகிறது? கலவரம் நடத்தி நடத்தி இவர்கள் கட்சி வளர்த்து ஆட்சிக்கு வந்தவர்கள். அன்றைக்கு குஜராத்தில் நடந்தது, இன்றைக்கும் காஷ்மீரில் நடக்கிறது, இன்னைக்கு மணிப்பூரில் நடக்கிறது. அதன் மூல காரணம் நமக்கு வந்து வள கொள்ளைதான். காடுகளில் வாழுகிற அந்த மக்களை வெளியேற்றிவிட்டு காடை அபகரிக்க வேண்டும், அங்கு இருக்கிற வளங்களை சுரண்டி கொடுப்பது, அதை அவர்களுக்கு பிடித்தமான முதலாளிகளுக்கு தாரை வார்த்து கொடுப்பது, இதுதான். சூழியலின் தாய் வங்காரி மாத்தாய் அவர்கள் சொல்றது போல உலகெங்கிலும் கலவரங்கள் போர்கள் நடப்பதற்கு மூல காரணமே வள கொள்ளைதான், வள வேட்டை தான். அதான் அதுக்கு காரணம். எப்படி பார்த்தாலும் எண்ணெய் வளம் அல்லது தண்ணீர் வளம், கனிம வளம், எந்த அடிப்படையில் பார்த்தாலும் வள கொள்ளை தான் இந்த வன்முறை கலவரங்களுக்கு, இந்த போருக்கெல்லாம் காரணம். அப்படி மணிப்பூரில் நடப்பதற்கும் வள வேட்டை தான் காரணம். ஆழ்ந்து பார்த்தால் இங்கே மலைகளில் வாழ்கிற, காடுகளில் வாழ்கிற பழங்குடி மக்கள் கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர்களாக இருக்கிறார். அவர்கள் பிஜேபிக்கு, பாரதிய ஜனதாவுக்கு வாக்கு செலுத்த மாட்டார்கள். இங்கே தரைத்தளத்தில் வாழ்கிற மெய்த்தி இன மக்கள் எல்லாம் ஆர்எஸ் ஆர்எஸ்எஸ் இந்துத்துவ கோட்பாட்டை ஏற்றுக்கொண்ட மக்களாக இருக்கிறார்கள். அவர்கள் பிஜேபியினுடைய வாக்காளர்கள். அதனால் அங்கே பழங்குடி மக்கள் சாவதை பற்றி இவர்களுக்கு கவலை இல்லை. இது நமக்கு நடந்தது. ஓய் புயலில் மீன்பிடிக்க சென்ற நமது மீனவ சொந்தங்கள் நடுக்கடலில் சிக்கிக் கொண்டார்கள். இருநூறுக்கும் மேற்பட்ட பேர் இறந்தே போனார்கள். வலிமை மிக்க கடற்படையை வைத்திருக்கிற இந்த நாடு தத்தளித்துக் கொண்டிருக்கிற நம் மக்களை, மீனவர்களை காப்பாற்ற வேண்டும் என்று எண்ணவே இல்லை. உண்ணாவிரதம் இருந்தார்கள், மக்கள் கத்தினார்கள், கதறினார்கள், போராடினார்கள். நாம் கூட அந்த போராட்டத்தில் பங்கேற்று போராடினோம். ஆனால் அவர்கள் எந்த மதிப்பும் அந்த போராட்டத்திற்கு தரவில்லை. காப்பாற்ற வேண்டும் என்று எண்ணவே இல்லை. கடைசியாக ஒரு முடிவுக்கு வந்து நமது மக்கள் சொன்னார்கள், உயிரற்ற உடலையாவது எங்களிடத்தில் ஒப்படையுங்கள், நாங்கள் ஒரு மரியாதையான ஒரு நல்லடக்கமாவது செய்து கொள்கிறோம் என்று அதற்காவது அந்த உடல்களை மீட்டு தாருங்கள் என்று கூட கேட்டு போராடினார்கள். அப்பவும் இந்த அரசு கண்டுகொள்ளவே இல்லை. அதற்கு காரணம் ஒன்றுதான், என் உடன் பிறந்தார்களே அவர்கள் அத்தனை பேரும் கிறித்தவ மீனவர்கள். அவர்களின் வாக்கு தனக்கு இருக்கப் போவதில்லை, வரப்போவதில்லை என்பதனாலேயே அவர்கள் சாகலாம் என்று அனுமதித்து விட்டது. பலாயிரக்கணக்கான வன்புணர்வுகள், படுகொலைகள். சொந்த மாநிலத்திலே மக்கள் அகதிகள் முகாமில் அடைத்து வைக்கப்பட்டார்கள், இஸ்லாமிய மக்கள். அப்புறம் ஊடகவியலாளர் கேட்கிறார், அங்கே என்ன நடக்கிறது என்று. மனித உற்பத்தி சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது என்று பேட்டி கொடுத்தவர் தான் நம்முடைய மாண்புமிக்க பிரதமர் அவர்கள். மனித குலத்தின் எதிரி என்று சும்மா ஒரு வார்த்தைக்கு சொல்லிவிடவில்லை. நீண்டகால வரலாறு அதை நிரூபிக்கும், இனி நடக்கப் போவதும் நிரூபிக்கும். பகத்சிங் இருபத்தி மூணு வயதிலேயே, இளம் வயதிலேயே மரணக்கயிற்றை முத்தமிட்டு இந்த நிலப்பரப்பின் விடுதலைக்கு இன்னுயிரை இந்த வீரர். அவனிடத்திலே ஆர்எஸ்எஸ் இயக்கத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? அப்போவே அவர் பதிவு செஞ்சது. அவர்களை பற்றி சொல்வதற்கு எனக்கு ஒன்றுமில்லை, ஏன்னால் அந்த காலகட்டத்தில் தான் அது தொடங்கப்படுது. அவர்களை பற்றி சொல்வதற்கு எனக்கு பெரிதாக ஒன்றுமில்லை. ஆனால் ஒன்று தோன்றுகிறதே, எதிர்காலத்தில் இந்திய நாட்டின் இறையாண்மைக்கும் ஒற்றுமைக்கும் எதிராக இருப்பார்கள் என்று மட்டும் எனக்கு தோன்றுகிறது என்று பதிவு செய்கிறார்.